வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. வெந்தயத்தின் அற்புத மருத்துவ நன்மைகள் குறித்து இங்கு அறிந்து கொள்ளலாம். நம் வீட்டில் தினம் பயன்படுத்தும் சமையல் பொருட்களில் ஒன்று வெந்தயம். எந்த சமையல் ஆனாலும் அதில் வெந்தயம் இடம்பெற்றிருக்கும். இதை எதற்காக சேர்க்கிறோம் என்றே தெரியாமல் சேர்த்திருப்போம். உடலுக்கு நல்லது என்று பெரியவர்கள் கூற கேட்டிருப்போம். சரி, வெந்தயத்தில் என்ன சத்துக்கள் இருக்கிறது, அதன் மருத்துவ பயன்கள் என்ன என்று இதில் பார்ப்போம். வெந்தயத்தில் விட்டமின் சி, புரதம், நார்ச்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மாங்கனைஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. எல்லோருக்குமே வெந்தயம் மிகுந்த நன்மைகளை அளிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பல வகையில் நன்மை ஏற்படுகிறது. ஒவ்வொன்றாக பார்ப்போம். மாதவிடாய். மாதவிடாய் காலங்களில் கடுமையான வயிற்று வலியும் உடல் உஷ்ணமும் ஏற்படுகிறது. இதற்கு முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிட்டால் உடல் சூடு தணிவதுடன் வலியும் குறையும். செரிமான சக்தி. அஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெறும் வெந்தயத்தை முளை கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிட செரிமான பிரச்சனைகளை நீக்கி வாயு தொல்லைகளையும் நீக்கிவிடும். தலைமுடி வளர்ச்சி. தலைமுடி வளர்ச்சியில் வெந்தயத்தின் பங்கு முக்கியமானது. இதில் உள்ள எண்ணெய் பசை முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் ஹேர் ஆயில் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. சிறுநீர் பிரச்சனை. இது சிறுநீரை பெருக்குகிறது. உடல் வறட்சியை நீக்கி சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. சீதபேதி. உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் மற்றும் தேன் கலந்தும் சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து இடித்து வெல்லம் சேர்த்தோ அல்லது மோரில் கலந்தும் குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வாயு மற்றும் வயிற்று பிரச்சனைகளை சரி செய்யும். பேன் மற்றும் பொடுகு. தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரம் போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கவும். இதை குளிக்கும்போது நன்கு தேய்த்து அலச பேன் பொடுகு பிரச்சனைகள் தீரும். தாய்ப்பால். வெந்தயத்தை பாலில் போட்டு நன்றாக காய்ச்சி சிறிது சர்க்கரை கலந்து குடித்து வந்தால் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். இரத்தத்தின் சர்க்கரை அளவு. சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக இரத்தத்தில் அதிகரித்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவதை தடுக்கிறது. இதில் உள்ள நார்ச்சத்து கார்போஹைட்ரேட் அளவை குறைத்து சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. மலச்சிக்கல். தினசரி வெந்தயம் சாப்பிடுவதால் மலச்சிக்கல் நீங்கும். சாப்பிடும் உணவை நன்கு செரித்து வயிறை சுத்தமாக வைத்துக்கொள்ள வெந்தயம் உதவுகிறது. வயிறு மற்றும் தொண்டை புண். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படும் புண்களை வெந்தயம் குணமாக்குகிறது. மேலும் இது உடலை குளிர்ச்சியாக்கி கொப்புளங்களை குணப்படுத்துகிறது. சரும பளபளப்பு. வெந்தயத்தில் உள்ள விட்டமின் சி பளபளப்பான சருமத்தை தருகிறது. இதை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவினால் முகம் பொலிவு பெறும்.
கண் கருவளையம் மற்றும் கரும்புள்ளிகள். வெந்தயத்தில் உள்ள விட்டமின்கள் கண்ணில் உள்ள கருவளையத்தை நீக்கி கரும்புள்ளிகளையும் போக்குகிறது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி உலர்ந்த பிறகு கழுவும் போது பாக்டீரியா மற்றும் அழுக்குகள் போன்றவற்றை வெளியேற்றி விடுகிறது. உதடு வெடிப்பு. பெண்களுக்கு உடல் வெப்பநிலை காரணமாக உதடுகள் வெடிக்கும். அவர்கள் வெந்தயத்தை ஊற வைத்து காலை இரவு வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் இரண்டு மூன்று நாட்களில் உதடு வெடிப்பு மறைந்துவிடும். தோல் நோய்கள். சொறி, சிரங்கு போன்ற தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணி. வெந்தயத்தை ஊற வைத்து தினசரி தோல் பாதிப்புள்ள இடங்களில் தடவி வந்தால் தோல் நோய் முற்றிலுமாக நீங்குவதுடன் அரிப்பு தடிப்புகளும் மறைந்துவிடும். முகப்பருக்கள். மேலே குறிப்பிட்ட முறைப்படி தினசரி பிரச்சனை நீங்கும் வரை சுமார் முப்பது நிமிடங்கள் உலர வைத்து அலச முகப்பரு நீங்கும். உடல் எடையை குறைக்க. உடல் எடையை குறைக்க நீங்கள் தினசரி ஒரு டம்ளர் வெந்தயம் ஊற வைத்த தண்ணீரை குடித்தால் உடல் எடை படிப்படியாக குறையும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடல் கழிவுகளை வெளியேற்ற வெந்தயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைபர் உணவு செரிமானத்தை ஊக்குவித்து தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுகிறது. கொழுப்பு கரைய உடலில் அதிக கொழுப்பு சேர்த்து அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை தினசரி சாப்பிட வேண்டும். இது கொழுப்பை சிதைத்து வெளியேற்றுகிறது. பசியின்மை. நாம் சாப்பிடுவது முழுமையாக செரிக்காமல் தாமதம் ஆவதால் தான் பசியின்மை ஏற்படுகிறது. வெந்தயம் உணவை உடைத்து செரிக்க வைக்கும் இயல்புடையதால் வயிற்றில் உணவு தங்குவதில்லை. எலும்புக்கு பலம். வெந்தயத்தில் உள்ள நச்சு நீக்கும் தன்மை அலுமினியம் மற்றும் எலும்பை பாதிக்கக்கூடிய பொருட்களை வெளியேற்றி உடலுக்கு வலு சேர்க்கிறது. இதய நோய். இதய நோய் ஏற்படாமல் இருக்க வெந்தயக்கீரையையோ வெந்தய விதைகளையோ எதுவாக இருந்தாலும் இரத்த அழுத்தத்தை சீராக்கி இதயம் சீராக இயங்க துணை புரியும். ஆண்மை குறைவு. ஆண்மை விருத்திக்காக பல்லாயிரம் ஆண்டுகளாக பாரம்பரியமாக பயன்படுத்தி வருகிறோம். வயது முதிர்வு காரணமாக உடல் உறவில் நாட்டமின்றி இருப்பவர்கள் தினமும் உணவுடன் பயன்படுத்த விரைவில் பலன் கிட்டும். இன்று வெந்தயத்தின் அளப்பரிய நன்மைகளை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.